பாமக நிறுவனர் இராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னையை தென் மாவட்டங்களுடன் இணைக்கும் GST சாலையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் நோக்குடன் தயாரிக்கப்பட்ட பெருங்களத்தூர் செங்கல்பட்டு இடையே 27 கிலோமீட்டர் நீளத்திற்கு 6 வழி பறக்கும் சாலை அமைக்கும் திட்டத்தை கைவிட இந்திய தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் திட்டமிட்டிருப்பதாக வெளியாகியுள்ள செய்திகள் அதிர்ச்சியளிக்கின்றன. இதற்கு மாற்றாக வேறு திட்டத்தை செயல்படுத்த நெடுஞ்சாலைகள் ஆணையம் திட்டமிட்டிருந்தாலும் கூட அதனால் எதிர்பார்த்த பயன் கிடைக்காது. GST சாலையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் நோக்குடன் சென்னை முதல் செங்கல்பட்டு வரை பறக்கும் சாலை அமைக்க வேண்டும் என்று பல 10 ஆண்டுகளாக பாட்டாளி மக்கள் கட்சி வலியுறுத்தி வருகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் தேர்தல் அறிக்கைகள், நிழல் நிதிநிலை அறிக்கைகள் ஆகியவற்றிலும் கூட இத்திட்டம் குறித்து தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். வளர்ச்சி சார்ந்த இத்திட்டத்திற்கு அனைத்து தரப்பினரின் ஆதரவும் உள்ளது. பறக்கும் சாலை திட்டத்தின் தேவையை தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையமும் ஏற்றுக்கொண்டு அதை செயல்படுத்த வசதியாக தாம்பரம் முதல் செங்கல்பட்டு வரையிலான சாலையை 8 வழி சாலையாக்க திட்டம் வகுக்கப்பட்டு அதில் தாம்பரம் செட்டிப்புண்ணியம் வரையிலான 23 கிலோமீட்டர் நீள சாலை 8 வழியாக விரிவுபடுத்தப்பட்டுவிட்டது. அதன் மீது பெருங்களத்தூர் முதல் செங்கல்பட்டு வரை 6 வழி பறக்கும் சாலை அமைக்கப்பட்டால் அதில் வாகனங்கள் நிற்காமல் செல்ல முடியும் என்பதால் போக்குவரத்து நெரிசல் வெகுவாக குறையும் என்பதுதான் பறக்கும் சாலை அமைக்கும் திட்டத்தின் நோக்கமாகும். ஆனால் பறக்கும் சாலை அமைக்கும் திட்டத்திற்கு ஒட்டுமொத்தமாக ரூபாய் 3523 கோடி செலவாகும் என்றும், இவ்வளவு செலவில் பறக்கும் சாலை திட்டம் செயல்படுத்தப்பட்டால் அதற்காக பறக்கும் சாலையை பயன்படுத்துவோரிடமிருந்து அதிக சுங்க கட்டணம் வசூலிக்க வேண்டியிருக்கும் என்பதால் இந்த திட்டத்தை கைவிட தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் தீர்மானித்துள்ளது என்றும் கூறப்படுகிறது. இதற்கு மாற்றாக கிளாம்பாக்கம் முதல் பூத்தேரி வரை 7 கிலோமீட்டர் தொலைவுக்கு மட்டும் பறக்கும் சாலை அமைக்கவும், மறைமலை நகர், போர்டு மகிழுந்து ஆலை, சிங்கப்பெருமாள் கோயில், மகேந்திரா சிட்டி ஆகிய இடங்களில் மேம்பாலங்களை அமைக்கவும் ஆணையம் திட்டமிட்டிருக்கிறது. இது எதிர்பார்த்த பயனை அளிக்காது. GST சாலையில் ஒவ்வொரு நாளும் 1.5 கோடி வாகனங்கள் பயணிக்கின்றன. விடுமுறை நாட்களில் பொதுமக்கள் சொந்த ஊர்களுக்கு பயணிக்கும் போது சென்னைக்கு திரும்பும் போதும் இந்த எண்ணிக்கை 50% வரை அதிகரிக்கிறது. அத்தகைய தருணங்களில் செங்கல்பட்டு முதல் சென்னை வரை கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவது வாடிக்கையான ஒன்றாகிவிட்டது. இனி வரும் காலங்களில் இந்த எண்ணிக்கை அதிகரிக்கும் என்று கூறப்படும் நிலையில் எதிர்காலத்திலும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படாமல் தடுக்க பறக்கும் சாலை திட்டத்தை செயல்படுத்துவதுதான் ஒரே தீர்வாக இருக்கும். சாலைகள் தான் நாட்டின் வளர்ச்சிக்கான பாதைகள் ஆகும். சாலைகள் போன்ற உட்கட்டமைப்பு திட்டங்களை செயல்படுத்துவதில் திட்ட மதிப்பீடு என்பது ஒரு தடையாக இருக்கக்கூடாது. பெருங்களத்தூர் செங்கல்பட்டு பறக்கும் சாலை திட்டத்தை செயல்படுத்துவதால் கிடைக்கும் வளர்ச்சி மற்றும் பொருளாதார பயன்களுடன் ஒப்பிடும்போது அத்திட்டத்திற்கான செலவு என்பது மிகவும் குறைவுதான். இதை கருத்தில் கொண்டு பெருங்களத்தூர் செங்கல்பட்டு பறக்கும் சாலை திட்டத்தை எந்த மாற்றமும் செய்யாமல் செயல்படுத்த வேண்டும். அதற்கான செலவை மத்திய மாநில அரசுகள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக கோடை வெயில் கடுமையாக இருப்பதால் பொதுமக்களும் தொழிலாளர்களும் பகலில் வீடுகளை விட்டு வெளியில் வர வேண்டாம் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது. இத்தகைய சூழலில் பள்ளிகளை திறந்தால் எந்த பெற்றோரும் தங்கள் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்ப மாட்டார்கள். எனவே நிலைமையின் தீவிரத்தை உணர்ந்து தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பை ஜூன் மாதத்தின் இரண்டாம் பாதிக்கு ஒத்திவைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.